பிறந்த நாள் வாழ்த்து. அகவையொன்று உனை கடக்க, ஆனந்தமாய் பிறந்த நாள் பிறக்க, ஆசி வழங்கிட ஆராரோ நிற்க, ஆண்டவன் அருள் பொழிந்திருக்க, ஆயுசும் நலமும் கூடியிருக்க, ஆனந்த பூக்கள் இல்லத்தில்
பூக்க, ஆவாரம் பூ வந்தேன் வாழ்த்துரைக்க.
அகவையொன்று உமை கடக்க, மகவாய்ப்புது நாளும் பிறந்திருக்க. அகவையொன்று உமை கடக்க, மகவாய்ப்புது நாளும் பிறந்திருக்க.
உவகை இல்லத்தில் என்றும் குடியிருக்க, மிதவையாய் வாழ்த்தொலி வந்து வீட்டை நிறைக்க, பதாகை எழுதி வந்தேன் பல்லாண்டு வாழ்ந்திருக்க.
வணக்கம். 25ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையுமான திரு துரைராஜசிங்கம் ஜெகதீஸ்வரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆனக்கோட்டையில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் திருமதி ஜெகதீஸ்வரன் மேகலா, செல்வன் ஜெகதீஸ்வரன் கிறிஸ், செல்வி ஜெகதீஸ்வரன் லவீனா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 கனேடியன் டொலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.